பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காவது நீங்கள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புகிறேன். அதை போலவே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அரசு செய்யவில்லை என்றால் நாங்கள் நிலத்தை பறிமுதல் செய்து நிலமற்ற பட்டியல் சாதி மக்களிடம் ஒப்படைப்போம். ஆகவே நாங்கள் பறிமுதல் செய்து ஒப்படைப்பதா, அரசாங்கமே எடுத்துக் கொடுப்பதா என்பதை ஆட்சியாளர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் செய்யவில்லை என்றால் நாங்கள் செய்வோம் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
குழந்தை சிரிப்புள்ள பேசுதா, இமயமல போல மாசுதா, மனச பறிக்கிற கிரேசுதா, ஜெலசி உன்னை பத்தி பேசுதா.
குக்கு குக்குலி பாபா ஹவுஸே.